ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி வீடியோவில் நிறையவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? இந்த மாதிரி வந்து வாட்டர் பாட்டில் மூடியெல்லாம் நம்ம வீட்டில் நிறையவே இருக்கும். அதாவது வாட்டர் பாட்டிலே நம்ம வந்து நிறைய வச்சுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி பாட்டிலெல்லாம் நீங்கள் வந்து குப்பையில் தூக்கி போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மூடி எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இப்போ என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம கவுண்டர் டாப்பில் அடுப்பு வந்து வச்சுருப்போம். அந்த அடுப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து ஒரு 4 கால் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டாண்டு வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு தடவையும் வந்து கவுண்டர் டாப்பெல்லாம் வந்து துடைக்கிறோம், க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னும் போது இந்த அடுப்பை வந்து நம்ம மூவ் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த மாதிரி மூவ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கீழே அந்த கொடுத்துட்டு இருக்க ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரத்தில் வந்து டேமேஜ் ஆகிடும். இப்போ 4 கால் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது 1 2 அந்த மாதிரி டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா அடுப்பு வந்து கரெக்டாக நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து வைக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு ஒரு தடவையும் வந்து க்ளீன் பண்ணும்போது இந்த தண்ணி எல்லாம் வந்து பட்டு பட்டு அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி வந்து உடஞ்சி அது தனியாகவே வந்துடும். ஆல்ரெடி நான் வந்து ஒரு ஸ்டீல் அடுப்பு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தண்ணியெல்லாம் பட்டு பட்டு அதில் ஒரு கால் மட்டும் தனியாக கலண்டு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அது வந்து ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னாலும் ஒரு மாதிரியாக ஆடிக்கிட்டே இருக்கும். அதாவது அடுப்பில் நம்ம வந்து வெயிட் வைக்கிறோம் அப்படின்னாலும் ஒரு பக்கமாக சாஞ்ச மாதிரியே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரி மூடி வந்து யூஸ் பண்ணி சரி பண்ணிக்கலாம். அந்த 4 கால் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து அந்த மூடியை வந்து வச்சு செட் பண்ணிவிடுங்க. வாட்டர் பாட்டில் மூடி உங்களுக்கு வந்து சரியாக பத்தலை அப்படின்னா விக்ஸ் பாட்டிலோட மூடி இருக்கும் இல்லையா, அது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், 4 பக்கம் நான் வந்து வச்சு செட் பண்ணிட்டேன். இப்போ வந்து அடுப்பு வந்து மூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இது ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு மூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது தரையில் வந்து நல்லாவே ஒட்டி பிடிச்சிக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணினதுக்கப்புறம் மூவ் பண்ணுறதுக்கோ இல்லை நம்ம துடைக்கிறதுக்கோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் அப்படின்னே சொல்லுவேன். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி மிக்சி, கிரைண்டர், இந்த மாதிரி கெட்டலெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது அதோட வயரை வந்து கரெக்டான ஒரு இடத்துல வந்து வைக்கிறதுக்கு நமக்கு கிச்சனில் இடம் இருக்காது. அதாவது நம்ம வந்து அந்த மிக்சி வந்து யூஸ் பண்ணினதுக்கப்புறம் அந்த மிக்சியை வந்து சுற்றி வச்சுருப்போம் அந்த வயரு. அப்படி இல்லைன்னா மிக்சிக்கு பின்னாடி வந்து வச்சுருப்போம். அதே மாதிரி தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுற ஓவனாக இருந்தாலும் சரி, கிரைண்டராக இருந்தாலும் சரி, எல்லாத்தோட வயருமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து எடுத்து வைக்கல அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும். இப்போது அதெல்லாத்தையுமே வந்து ஈஸியாக நம்ம இந்த மூடியை வச்சே நம்ம வந்து சமாளிச்சிடலாம். பார்க்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த மூடியை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கத்தியை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து வைக்கிற மாதிரி வச்சு கட் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் வந்து எந்த பொசிஷனில் வந்து வச்சு கட் பண்ணுறேனோ இதே மாதிரி அளவில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே கீழே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அந்த பகுதிக்கு கீழே இருக்கிற இடத்தையும் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி அப்படியே அந்த பீஸை வந்து தனியாக எடுத்துட்டீங்க அப்படின்னா ரெண்டு பக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்க மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கு இல்லையா. இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம எந்த இடத்துல வந்து மிக்சி வயரை வந்து ஆர்கனைஸ் பண்ண போகிறோமோ அந்த இடத்துல வந்து செவுத்துல வச்சு ஒட்டி விட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி கம்மு வந்து போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒட்டி வச்சுருக்கேன். எனக்கு மிக்சி வந்து கீழே இருக்குது, கரெக்டாக அந்த இடத்துக்கு மேலே வந்து அந்த வாலுக்கு மேலே நான் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த மிக்சியோட வயரை இந்த மாதிரி வந்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அங்கே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு இழுபட்டுட்டு இருக்காது. பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்கிற கல்லில் வந்து பார்த்திங்கன்னா அடியில் ஒரு மாதிரி ஸ்டாண்டு மாதிரி ஒட்ட வச்சுருப்பாங்க. அதாவது கல்லுலேயே வந்து ஒட்ட வச்சுருப்பாங்க. இல்லை உங்ககிட்ட உட்டில் இருக்குது அப்படின்னா உட்டில் வந்து ஒட்டி வச்சுருப்பாங்க. ஸோ என்னோட கல்லில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே அந்த மாதிரி எதுவுமே இல்லை, அப்படியே ஃப்ளாட்டாக தான் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி மூடி வந்து யூஸ் பண்ணி நம்ம இதை வந்து ஒட்டி விட்டுக்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது இந்த சப்பாத்தி கல் வந்து நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். இப்போது இதுக்கு கீழே வந்து ஸ்டாண்ட் இல்லாததுனால எனக்கு வந்து அதை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படியே ஒட்டி பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதை மூவ் பண்ணுறதுக்கு. இந்த கல் வந்து பார்த்தா ரொம்ப வெயிட்டாகவும் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 3 மூடி எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக அந்த மாதிரி கம் போட்டுட்டு இப்படி வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் இது வந்து காஞ்சிரும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து மூவ் பண்ணலாம். பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து சப்பாத்திலாம் தேய்க்கிறோம் அப்படின்னும் போது நல்லா க்ரிப்பாகவே அடியில் வந்து பிடிச்சிக்கும். இது வந்து நல்லா ஒட்டி பிடிச்சிருச்சு. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ கேப் வந்து அடியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த ஐடியாவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி சப்பாத்தி கல் இருந்ததுன்னா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக நம்ம வந்து இதை மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணுற டஸ்ட்பின் இருக்கு இல்லையா, இந்த டஸ்ட்பினில் வந்து நம்ம குப்பை போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவரை வந்து நம்ம இதில் வந்து மாட்டி விடுவோம். அந்த கவர் வந்து மாட்டும் போது என்னாகும் அப்படின்னா கொஞ்சம் குப்பை வந்து வெயிட்டாக நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து டப்புன்னு உள்ளுக்குள்ளே போயிட்டு விழுந்துரும் நமக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சின்னதாக இருக்கிற கவர் எதுவுமே நமக்கு வந்து மாட்ட முடியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. இதை வந்து இதுக்குள்ளே வந்து நம்ம யூஸ் பண்ணவே முடியாது. அதாவது குப்பையை வந்து போட்டுட்டு ஒரு ஓரமாக உள்ளுக்குள்ளே நம்ம வச்சாதான் யூஸ் பண்ண முடியுமே தவிர மற்றபடிக்கு அதை வந்து ஹேங் பண்ணவே முடியாது. அதுக்காக நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூடியில் ரெண்டு பக்கம் க்ளூ வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து அந்த டஸ்ட்பினில் சைடில் இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுருங்க. இது வந்து நல்லா காஞ்சிரும். இந்த மாதிரி காஞ்சதுக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக நம்ம குப்பை போடுறதுக்கான அந்த கவரை வந்து அழகாக மாட்டி வச்சிடலாம்.
நார்மலாக நம்ம வந்து குப்பை போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேக் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கவருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த டஸ்ட்பினை சுற்றி நம்ம வந்து அந்த கவரை மாட்டி விட்டுட்டு நம்ம குப்பை போட்டோம் அப்படின்னா அந்த குப்பையோட வெயிட் வந்து தாங்காமல் உள்ளே வந்து சறுக்கிட்டு சறுக்கிட்டு போயிடும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுக்கு வந்து பிடிச்சிக்கும், கீழே வந்து விழுகவே விழுகாது. இதுவே சின்ன கவராக இருந்தாலுமே நீங்கள் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வந்து யூஸ் பண்ணுறதுனால உங்களோட டஸ்ட்பினும் வந்து அழுக்காகாது. கண்டிப்பாக இதுவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வந்து அந்த கம்மு போட்டு ஒட்டி இருக்கிறதுனால அந்த மூடி வந்து உங்களுக்கு கலண்டு வராது, நல்ல ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும், எவ்வளோ குப்பை போட்டாலும் தாங்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி அந்த ஒரு பாட்டிலோட மேல் பகுதி மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். அதாவது அந்த மேலே ஒரு பார்ட் இருக்கு இல்லையா, அதை மட்டும் நம்ம வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக தான் இருக்கும். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நார்மலாக நம்ம வந்து இப்போ கிராசரி ஐட்டம்லாம், அந்த பருப்பு ஐட்டம்லாம் நம்ம வந்து வாங்குறோன்னு வச்சுக்கோங்களேன். என்னதான் நம்ம வந்து மளிகை சாமானை நம்ம வந்து டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே எப்படியாவது கொஞ்சமாவது அடியில் வந்து மீதம் ஆக தான் செய்யும். அதை அப்படியே அந்த கவரோடு சுற்றிட்டு போயிட்டு நம்ம எங்கேயாவது வந்து ஒரு ஓரமாக வச்சுருவோம். சில சமயங்களில் அதை திரும்ப எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு மறந்தும் போயிடுவோம். அதை வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் டப்பாவில் வந்து போடாமல் இந்த மாதிரி கவர்லேயே வச்சு அழகாக எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த பாட்டிலுக்கு மேலே இருந்த பார்ட்டு, அதை வந்து இந்த மாதிரி அந்த கவருக்குள்ளே விட்டு அந்த கவரை உள்பக்கமாக எடுத்து இந்த மாதிரி வந்து விட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து செஞ்சுட்டு அந்த மூடி இருக்கு இல்லையா, அந்த மூடியை வந்து மேல் பக்கமாக இப்படி வந்து போட்டு விட்டீங்க அப்படின்னா அடுத்த தடவை வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து டப்பாவில் போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ரொம்ப ஈஸியாக நீங்கள் இந்த மாதிரி வந்து அதை கவர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த மூடியை மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு பருப்பு எடுத்துகிட்டு திரும்ப வந்து அந்த மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி கவரோடையே வச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மூடி வச்சு நிறைய டிப்ஸ் இன்னுமே இருக்குது. அடுத்த பார்ட்டில் நான் இதை வந்து அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.